Welcome back to our channel Nandhu_Viva_Kidszone. தமிழில் உள்ள மொத்த உயிரெழுத்துக்களின் எண்ணிக்கை 12. ஆ முதல் ஔ வரை உள்ள இந்த 12 உயிரெழுத்துக்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ அயன்பாக்ஸ். அ எ இன் ப இக் is அயன்பாக்ஸ். ஆ ஆவின் பால். ஆ we இன் ப இல் ஆவின் பால். இ இடி. இ டி இடி. ஈ ஈசன். ஈ ச இன் ஈசன். உ உரம். உ ர இம் உரம். ஊ ஊதியம். உ தி ய இம் ஊதியம். ஏ egg rice. ஏ இக் ரை is egg rice. A ATM. A T M ATM. I Iyer. I ய இர் ஐயர். ஓ ஒலிம்பிக் கொடி. ஓ லி இம் பி இக் கோ டி ஒலிம்பிக் கொடி. ஓ ஓட்ஸ் கஞ்சி. ஓ it is க இன் சி ஓட்ஸ் கஞ்சி. ஔ ஔவியம், அதாவது பொறாமைன்னு அர்த்தம். ஔ வி ய இம், ஔவியம். சுட்டீஸ், நம்ம இதுவரை ஆ முதல் அவ்வரையில் உள்ள தமிழ் உயிரெழுத்துக்கள் பற்றி டீட்டெயிலாக பார்த்தாச்சு. இது போல் கிட்ஸ் எஜுகேஷன் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.